இவ்வுலகத்தில் முதலில் தோன்றிய பழமையான நாகரிகம் என்று சொன்னால் அது தமிழரின் நாகரிகம். இத்தமிழர்கள் கட்டிய கோவில்களும் கோட்டைகளும் ஏராளம். அவற்றில் பல அரசர்களும் புலவர்களும் முனிவர்களும் வாழ்ந்து வந்தனர். அவர்களின் மிகப்பெரிய நாடுதான் குமரிகண்டம் என்று சொல்லப்படுகிறது. இது முழுவதும் கடற்கோளினால் அழிந்துவிட்டது. அதில் எஞ்சிய சிறு பகுதிதான் மதுரை என்று சொல்லப்படுகின்றது. இம்மதுரை பற்றி பல வரலாறுகள் பரவலாக அறியப்படுகின்றது. மதுரையை பற்றி முக்கியமாக சொல்லப்படுவது மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்தான். இம்மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் இதற்கு முன்பு சுந்தரேஸ்வரர் கோவில் என்று அழைத்தனர். ஏனென்றால் சுந்தரேஸ்வரர் கோவில் என்று ஒரு புராண வரலாறே அடங்கியிருக்கின்றது. முதன் முதலில் இக்கோவிலை கட்டியது தேவலோகத்தில் உள்ள தேவேந்திரன்தான் இக்கோவிலை கட்டப்பட்டதாக இதன் முதல் புராணம் கூறுகிறது. முதலில் சுந்தரேஸ்வரர் கோவிலின் வரலாறு. மதுரை மீனாட்சியின் வரலாறு என்னவென்றால், மலையத்துவஜன் என்ற பாண்டிய மன்னனுக்கும் அவனது மனைவி காஞ்சனமாலைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாததால் தங்களுக்கு குழந்தை வரம் வேண்டி சிவனையும் பார்வதி தேவியும் வேண்டி ஒரு வேள்வி நடத்தினார்கள். அவ்வேள்வியில் மனமிறங்கி பார்வதி தேவியே அத்தீயில் குழந்தையாக தோன்றி காஞ்சனமாலையின் மடியில் விழுந்தது. ஆனால் அக்குழந்தை மூன்று மார்பகங்களுடன் தோன்றியவள் என்பதால் அதைக் கண்டு மலையத்துவஜன் பாண்டியனும் அவரது மனைவியும் கண்கலங்கினர். உடனே வானத்தில் அசரீரி தோன்றி இவள் தன் கணவனை காணும்போது இவளின் மூன்றாவது மார்பகம் மறைந்துவிடும் என்று ஆறுதல் அளித்தது. அக்குழந்தைக்கு மன்னன் மீனாட்சி என்று பெயர் வைத்தான். மீனாட்சிக்கு பல போர் வித்தைகளை கற்றுக் கொடுத்தான். பல போர்களில் வென்று பல திசைகளிலும் வெற்றி கொடியை நாட்டி யாரும் வெல்ல முடியாத மிக பெரும் அரசியானாள். இவள் கடைசியாக கைலாயத்திற்கு சென்று அங்கு சிவனை கண்டதும் அவள் தன் பெண்மையை உணர்ந்து நாணமுற்றாள். அதாவது வெட்கத்துடன் தலைகுனிந்து காணப்பட்டதால் அவளின் மூன்றாவது மார்பகம் மறைந்தது. சிவபெருமான் தன் மீனாட்சியை பார்த்ததும் அவருக்கு கல்யாணம் செய்து கொள்ளும் ஆசை வந்ததால் மதுரைக்கு வந்து மலையத்துவஜன் பாண்டியனின் சம்மதத்துடன் சிவபெருமான் சவுந்தர பாண்டியனாக வந்து மீனாட்சியை கரம் பிடித்தார் என்று வரலாறு கூறுகிறது. மீனாட்சி அம்மனை மணம் புரிவதற்காக ஈசன் திருமண கோலத்தில் வந்தமையால் சுந்தரேஸ்வரர் என்றும் சொக்கன் என்றும் அழைக்கப்படுகிறார். இத்தலத்தின் அம்பாள் மீனாட்சி ஆவார். இவரது விக்கிரகம் மரகதக்கல் பச்சை கல்லால் ஆனது. மீன் போன்ற கண்களை பெற்றவர் என்பதால் மீனாட்சி என்று பெயர் பெற்றார். மீன் தன்னுடைய முட்டைகளை தனது பார்வையாலேயே தன்மயமாக்குவது போல மீனாட்சி அம்மன் தனது பக்தர்களை அருட்கண்ணால் நோக்கி அருள்பாலிக்கிறவள். மீனாட்சி அம்மன் திருக்கோலத்தில் கிளியும் இடம்பெற்றுள்ளது. பக்தர்களின் கோரிக்கையை அம்பிகைக்கு நினைவூட்ட திரும்ப திரும்ப கிளி சொல்லிக் கொண்டிருப்பதாக நம்பிக்கையுள்ளது. இந்திரன் சாப விமோச்சனத்திற்காக இத்தலத்தினை தேடி வந்தபோது கிளிகளே சிவ வழிபாட்டிற்கு உதவி செய்தன. இவருக்கு பச்சை தேவி, மரகதவல்லி, தடாதகை, அபிஷேகவல்லி, அபிராமவல்லி, கயற்கண் குமாரி, கற்பூரவல்லி, குமரித்துறையவள், கோமகள், சுந்தரவல்லி, பாண்டி பிராட்டி, மதுராபுரி தலைவி, மாணிக்கவல்லி, மும்முலை திருவழுதி மகள் போன்ற எண்ணற்ற பெயர்கள் உள்ளன. மீனாட்சியை அங்கையர்கண்ணி என்ற தமிழில் அழைக்கின்றனர். இவரை தடாதகை பிராட்டி என்றும் அழைப்பதுண்டு. இவர் மதுரையின் அரசியாக இருப்பதால் இவருக்கு நடக்கும் அபிஷேகங்களை பார்க்க பக்தர்களுக்கு அனுமதி இல்லை. மீனாட்சி அம்மனை அலங்காரம் செய்த பிறகே பக்தர்கள் பார்க்க முடியும். இத்தலத்தில் முதல் பூஜை அம்பிகை மீனாட்சி அம்மனுக்கே செய்யப்படுகின்றன. அதன் பின்பே மூலவரான சிவபெருமானுக்கு பூஜைகள் செய்யப்படும். இதற்கு காரணம் meenakshi amman பதிவிரதையாக இருந்து எப்பொழுதுமே தன்னுடைய கணவருக்கு தொண்டு செய்ய எண்ணியுள்ளார். அதனால் கணவரை எழுப்பும் முன்பே மனைவியான அம்பிகை அபிஷேகத்தினை முடித்து தயாராகிறாள். இதனால் காலையில் முதல் பூஜை மீனாட்சி அம்மனுக்கே செய்யப்படுகிறது. இக்காட்சிகள் அனைத்தும் தொன்மை தமிழ் சேனல் ஒரு வருடம் முயற்சி செய்து கிராபிக்ஸ் செய்யப்பட்டுள்ளது. இந்த வீடியோ பதிவு அனைவருக்கும் கொண்டு சேர சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.